வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கிடைச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன்.
என்னடா இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா இன்னைக்கும் யாருக்கும் ஸ்பெஷல் டே, அதனால தான் வந்திருக்காங்க அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆமா வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களோட பொண்ணுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்காக தான் வந்திருக்கோம். அவங்க பேர் சஷ்டிகா. வாழ்த்து சொல்லிடலாமா ராமகிருஷ்ணா?
ஃபர்ஸ்ட் நீயே சொல்லு கயலு.
சரி ராமகிருஷ்ணா. நினைப்பதெல்லாம் நடந்து கேட்பதெல்லாம் கிடைத்து மனமார மகிழ்ந்திருக்க உளமாற வாழ்த்துக்கள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சஷ்டிகா பாப்பா.
உன் கனவுகள் ஆசைகள் எல்லாம் உனக்கு இந்த ஆண்டு மட்டுமல்லாமல் இனி வரும் அனைத்து ஆண்டுகளும் நிறைவேறிட வாழ்த்துகிறேன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சஷ்டிகா பாப்பா.
baby cartoon channel Tamil சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சஷ்டிகா பாப்பா. இந்த பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு போலவே நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். இந்த டே உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்க நாங்க வாழ்த்துறோம். அப்புறம் வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்னைக்கு வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சஷ்டிகா பாப்பாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிருங்க.
அப்புறம் வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். இன்னைக்கு வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவும் பரபரப்பாவும் இருக்கும். இதே போல இனி வரும் எபிசோட்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காவும் பரபரப்பாவும் இருக்கும். அதனால தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து எங்களுக்கு இதே போல சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் புதுசா பார்க்குற வியூவர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்னடா மணி என்னண்ணே? மணி இப்போ சாயங்காலம் 5 ஆகுது வினோத். என்னாச்சுடா நேரமாயிட்டுனே? சாயங்காலம் 5 தானடா ஆகுது. நீ என்ன வேலைக்கு போற? மணி என்னன்னு கேட்டுட்டு ஷாக் ஆகுதே. திவ்யாவை காலேஜ்ல இருந்து கூப்பிட போகணுனே. வினோத் என்னடா சொல்ற? ஆமாண்ணே, உங்களுக்கு தெரியாதா என்ன? இந்த டயத்துக்கு நான் எப்பவும் கூப்பிட போவேனே. நான் என் வேலையை முடிச்சுட்டு அங்கதானே போவேன். இப்போ உனக்கு உடம்பு சரியில்லை வினோத், பிறகு எப்படி உன்னால போக முடியும்? அவ போயிருவா, பஸ் பிடிச்சு போயிருவா. என்னென்ன பேசுறீங்க? ஏன் உடம்பு கிடக்குது கழுத, அப்ப பஸ் பிடிச்சு போயிருவான்னு சொல்றீங்க? நான் போறது வரைக்கும் கேட்டை விட்டு வெளியே வர மாட்டானே. நான் அங்க போய் அவளுக்கு ஃபோன் பண்ணாதானே அவ வெளியே வருவா. அவ பஸ்ல எல்லாம் போக மாட்டா. நான் தான் அவளை கூட்டி கொண்டு போய் ஊருக்கு வெளியே விடுவேன். பைக் இல்ல, நான் போய் எடுத்துட்டு அவளை கூட்டி கொண்டு போய் அவ ஊருக்கு வெளியில விட்டுருதேன். ஆனா மணி வேற 5:30 ஆயிட்டுன்னு சொல்றீங்களே. நான் 5 மணிக்கு கரெக்டா அங்க நிப்பேன். கேட்டுக்குள்ள எல்லாம் நின்னுட்டு இருப்பா. கார்த்திக், நீ பைக் கொண்டு வந்திருக்கியா? ஆமா வினோத். அப்போ உன் சாவி கொண்டா கார்த்திக், நான் போய் அவளை பைக்ல விட்டுட்டு வரேன். டேய் உனக்கு உடம்பு சரியில்லடா. நான் தான் அப்படியே சொல்லிட்டேனே. ஏன் உடம்பு கிடக்கு கழுத, அவ சேஃப்டி தான் எனக்கு முக்கியம். அவ போயிட்டாளாண்டா. என்னென்ன சொல்றீங்க? போயிட்டாளா? ஆமாடா, பஸ் பிடிச்சு போயிட்டாளாம். உனக்கு உடம்பு சரியில்லல, அதனால அவ போறேன்னு சொல்லிட்டா. போறேன்னு சொல்லிட்டாளா? ஆமா வினோத், அன்னைக்கே எனக்கு தலைவலின்னு சொன்னேன். உடனே அவ இதை தான் சொன்னா, நீங்க வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க, நான் பஸ் பிடிச்சு போயிடுவேன்னு சொன்னா. அந்த மாதிரி தான் அவ பஸ் பிடிச்சு போயிட்டா போல இன்னைக்கு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே யாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னா? அவ உனக்கு தான் ஃபோன் பண்ணா. நீ எங்க வர காணுமேன்னு கேட்டா. அதான் உனக்கு உடம்பு சரியில்லாம தூங்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். அதான் உடனே அவ பஸ் பிடிச்சு போயிருந்தமாமான்னு சொன்னா. இருக்குனே, கேட்கணும் அவளுக்கு ஃபோன் பண்ணி. ஃபோனு கொடுங்க. இப்போதாண்டா அவ போயிட்டு இருப்பா, பிறகு ஃபோன் பண்ணி பேசு. அதுவும் சரிதான், டிராவலிங் அப்போ ஃபோன் பேச மாட்டா. சரி வினோத்.
என்ன சுத்தி என்னென்னமோ நடக்குதம்மா, கண்டதெல்லாம் கனவாகி போயிடுமா?
எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே அவ்வளவுதானே?
ஆமா ராமகிருஷ்ணா.
நேத்து பார்த்த மாதிரி இருக்கு திவ்யாவை. இன்னைக்கு அவ இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு கயலு. அப்படி என்ன நடந்திருக்கும்? அவ சாவணும்னு முடிவெடுக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்திருக்கும்?
ஒரு பொண்ணா நான் சொல்றேன், vinod divyaவை அடிச்சது ஒரு காரணமா இருந்தாலும் ஆனா அதை விட அதிகமா அவன் ஏதோ பேசியிருக்கான். அடி மறந்து போயிரும், ஆனா வார்த்தை மறக்காதே. நானும் அந்த சுச்சுவேஷன்ல கடந்து தானே வந்திருக்கேன். என்னால புரிஞ்சுக்கிட முடியுது. அவன் ஏதோ கடுமையான வார்த்தைகளால அவளை திட்டியிருக்கான். அதான் அவன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டா.
எனக்கு அவளை அடிச்சுட்டான்னு அவன் சொன்னதுமே எனக்கு அப்படிதான் ஆத்திரம் வந்துச்சு. அதான் நான் அந்த கோவத்துல போய் அடிச்சிட்டேன். ஆனா அவன் என்ன பேசினான்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை அவன் என்ன பேசினான்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சது.
என்ன ராமகிருஷ்ணா சொல்லு, என் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக சொல்ல வந்தது அப்படியே முழுங்குறியா என்ன?
அதான் யோசிச்சேன். ஆனா என் மாமா பொண்ணே இல்லாம போயிட்டா. பிறகு உன் ஃப்ரெண்டு நான் ஏன் யோசிக்கணும்? சொல்றேன், நான் என்ன சொல்ல வந்தேனோ அதே சொல்றேன். அவன் என்ன பேசினான்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சது. அவன் உயிரோட இருக்க மாட்டான் கயலு.
என்ன ராமகிருஷ்ணா இப்படி எல்லாம் பேசுற?
என்னால முடியல கயலு, என்ன தப்பா எடுத்துக்காத. எனக்கு மனசு விட்டு அழணும் போல இருக்கு. தயவு செஞ்சு என்னைய தப்பா எடுத்துக்காத.
பரவாயில்ல ராமகிருஷ்ணா, அழுத்துரு. ஆனா உன் மேல ஆத்திரப்படாத. அவன் நல்லவன் ராமகிருஷ்ணா.
நல்லவனா இனிமே இருந்து என்னத்துக்கு கயலு? திவ்யாவை கொன்னுட்டானே.
அப்படி சொல்லாத ராமகிருஷ்ணா, அவன் ரொம்ப நல்லவன். ஃப்ரெண்ட்ஷிப்னா அவங்கள மாதிரி இருக்கணும்னு நாங்களே எத்தனையோ தடவை யோசிச்சிருக்கோம். மற்ற பசங்கெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. காலேஜ் படிக்கும்போது அவனும் கார்த்திக்கும் அப்படி இருந்தாங்க. கார்த்திக்கு ஒண்ணுனா வினோத் சும்மா விட மாட்டான். அதே மாதிரி வினோத்துக்கு ஏதாவதுனா கார்த்திக்கும் சும்மா விட மாட்டான். அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்கன்னா அப்போ அவங்க எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாரு ராமகிருஷ்ணா. வினோத்துக்கு கார்த்திக் தான் எல்லாமே, கார்த்திக்கு வினோத் தான் எல்லாமே. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, சாந்தினியை வினோத்தோட லைஃப்ல வரவே விடல. அவன் கிட்ட நெருங்கவே விட மாட்டான். ஏன்னா வினோத்துக்கு அவளை பிடிக்கவே பிடிக்காது. வினோத்துக்கு பிடிச்ச ஒரே ஒரு பொண்ணுன்னா அது திவ்யா மட்டும்தான். அவன் வேற எந்த பொண்ணையுமே யார் எடுத்து பார்த்ததில்ல. எங்களை தங்கச்சியா தான் நினைப்பான். நாங்க கேட்டிருக்கோம், சாந்தினியை பிடிக்கலன்னு சொல்றியே, வேற எந்த பொண்ணையாவது நீ லவ் பண்றியான்னு. ஆனா அதுக்கு அவன் சொன்னான், நான் இன்னும் அந்த மாதிரி ஒரு பொண்ணு பார்க்கல. எந்த பொண்ணை பார்த்ததும் அந்த பொண்ணு கூட தான் கடைசி வரைக்கும் நம்ம வாழ போறோம் அப்படின்னு தோணுதோ அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னான். அந்த பொண்ணு திவ்யாவா இருந்திருக்கா. முத முதல்ல கோயில பார்த்தப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. திவ்யா ரொம்ப கொடுத்து வச்சவான்னு நினைச்சேன். அவன் அவ்வளோ நல்லவன். ஆனா அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்க்கு முன்னாடி வேற யாருமே அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க.
என்ன கையில பேசுற? ஃப்ரெண்டு கூட வாழ போறான்? pondatti வேற ஃப்ரெண்டு வேற இல்லையா?
சரியா சொல்ற ராமகிருஷ்ணா. ஆனா அவனுக்கு அப்படி இல்லை. அவனுக்கு அவன் தான் முக்கியம். அவன்னா அவனுக்கு உயிர். அவன் வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிப்போச்சேன்னு நினைச்சு அவன் வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது அது இவனாலதான் இப்படி ஆயிப்போச்சேன்னு தெரிஞ்ச உடனே அவனால தாங்கிக்கிட முடியல. அதனாலதான் கோவப்பட்டு அவன் வார்த்தைகளை விட்டுட்டான்.
அப்படி அவனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம்னா அவன் திவ்யாவை காதலிச்சிருக்க கூடாது கையில.
ஆனா வினோத்தோட காதலியை தான் கார்த்திக்கு பொண்ணா பார்ப்பாங்கன்னு அவனுக்கு தெரியாதுல ராமகிருஷ்ணா.
அப்ப என்ன செஞ்சிருந்திருக்கணும்? உண்மை தெரிஞ்சதும் கார்த்திக் கிட்ட இவனா போய் சொல்லி இருந்திருக்கணும்.
அவனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சொல்லியிருக்க மாட்டான் ராமகிருஷ்ணா.
ஏன்?
ஏன்னா அவன் ஆரம்ப காலத்துல இருந்தே அவனுக்காக விட்டு கொடுத்தே பழகிட்டான்.
ஏன்
அவன் அப்படிதான். இது எங்களுக்கு தெரியும், உங்களுக்குலாம் தெரியாது.
அப்படி என்ன ஃப்ரெண்ட்ஷிப் அவனுக்கு? தான் காதலியே விட்டு கொடுக்குற அளவுக்கு.
அவன் அவனோட உயிரை காப்பாத்திருக்கான். அந்த நன்றி கடனுக்காக தான் சின்ன வயசுல இருந்து அவனுக்கு எல்லாமே அவன் விட்டு கொடுத்தே பழகிட்டான். எதுவா இருந்தாலும் அவன் விட்டு கொடுத்தே பழகிட்டான்.
அதுக்காக திவ்யாவை விட்டு கொடுக்கன்னு நினைச்சது தப்பு இல்லையா கயலு?
திவ்யா வினோத்தோட காதலின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கார்த்திகை வாங்கியிருக்க மாட்டான் ராமகிருஷ்ணா. வினோத்தும் கார்த்திக்கும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் குறைஞ்சவங்க கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க. ரெண்டு பேரும் ரெட்டு பிள்ளைகள் மாதிரி. உயிரை காப்பாத்தினான்னு சொன்னேன். கார்த்திக் வினோத்தோட உயிரை காப்பாத்தினதுனால இந்த பூமியில அவன் ரெண்டாவது பிறந்ததை நினைக்கிறான். அதுவும் கார்த்திகால. அவங்க அம்மா மேல வைக்காத பாசத்தை அவன் மேல வச்சிருக்கான். இதுக்கெல்லாம் தொடக்கமே கார்த்திக் மும்பை போனதுதான். அவன் மட்டும் இங்க இருந்திருந்தாம்னா கார்த்திக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்திருக்கும். வினோத் யாரை லவ் பண்றான்னு தெரிஞ்சிருந்திருக்கும். திவ்யாவை பொண்ணு பார்க்கையும் வந்திருக்க மாட்டான். இதுல எனக்கு யாரு குத்தம் சொல்றதுன்னு எனக்கு தெரியல ராமகிருஷ்ணா. விதியை தான் என்னால சொல்ல முடியும்.
இனிமே நான் என்ன சொல்ல? என் மாமா பொண்ணு இப்போ இல்லையே நினைச்சு நான் வருத்தப்படவா? இல்ல இவன் இப்படி அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டானு நினைச்சு நான் வேதனைப்படவா? நான் செஞ்ச தப்பையே அவனும் செஞ்சுட்டானே கயலு. அதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு வினோத்தை பார்த்தா பரிதாபமாவும் இருக்கு, அவன் மேல எனக்கு கோபமாவும் இருக்கு. ஆனா நான் ஒண்ணும் சொல்ல முடியாம இருக்கேன்.
அவன் மேல கோவப்படாத ராமகிருஷ்ணா. அவனோட நிலைமை என்ன நீ பார்த்துதானே. இன்னைக்கு காலையில அவன் எப்படி வந்து உட்கார்ந்திருந்தான் பாத்தியா? பாவம் ராமகிருஷ்ணா, அவ போயிட்டா. ஆனா அவ மட்டும் உயிரோட இருந்திருந்தானா அவன் இவ்வளவு கஷ்டப்படுறது அவளால பார்த்துட்டு இருந்திருக்க முடியாது ராமகிருஷ்ணா. தாங்கிக்கிட மாட்டா. அவனோட நிலைமை அவ்வளவு பரிதாபமா இருக்கு. அவன் ரொம்ப புத்திசாலி, அறிவாளி. ஆனா அவனே சொன்னதே சொல்லும் போது அதை பார்க்க எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? எல்லாரும் அவனை தப்பா பேசுறாங்க. நீ பொய்யா காதலிச்சிருக்க, என் பிள்ளைய நீ கொன்னுட்ட, நீ ஏன் உயிரோட இருக்கேன்னு சித்தி கேட்டாங்க. நான் உண்மையே சொல்றேன், அவன் பொய்யா காதலிச்சிருக்க மாட்டான். அவன் பொய்யா காதலிக்கவும் இல்லை.
பிறகு ஏன் கயலு அவ அப்படி லெட்டர்ல எழுதியிருந்தா?
அவ அவனை தப்பா புரிஞ்சுக்கிட்டா. ஏதாவது அவன் கோவத்துல சொல்லி இருந்திருப்பானா இருக்கும்.
அவ அப்படி புரிஞ்சுக்கிறது ஆள் இல்லையா கயலு? அவன் ரொம்ப பேசிட்டான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஆனா என்ன பேசுனான்னு தான் தெரியல. ஆனா தெரிஞ்சதுன்னா நான் உண்மையை சொல்றேன் கயலு, நான் விட மாட்டேன்.
அது சாவு வரைக்கும் நம்ம யாருக்கும் தெரிய போறது இல்ல ராமகிருஷ்ணா. அப்படி அதை தெரியப்படுத்தணும்னா திவ்யா அதை லெட்டர்ல தெரியப்படுத்தி இருந்திருப்பா. ஆனா அவ தெரியப்படுத்தவே இல்லை. அவனை பத்தி ஒரு வார்த்தை கூட லெட்டர்ல எழுதல. அவன் பேரை கூட எழுதல. அவளுக்குள்ள வேண்டாதவன் ஆயிட்டான் அவளுக்கு. அவ காதலிச்சவன் தானே எழுதியிருந்தா. அந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன? அவன் என்ன போய் அவ காதலிச்சான்? தப்பு ராமகிருஷ்ணா. அவன் உண்மையாதான் காதலிச்சான். நிச்சயதார்த்தம் வரைக்கும் போக மாட்டான். அவளை கல்யாணம் பண்ணிக்கன்னு நினைச்சிருந்திருக்க மாட்டான். அவளை மனசுல சுமந்துட்டு ரோட்ல அப்படி பைத்தியக்கார மாதிரி இருந்திருக்க மாட்டான். நீ இன்னும் சாவலியான்னு சித்தி கேட்டாங்க. அவன்கிட்ட உயிர் மட்டும் தானே இருக்கு ராமகிருஷ்ணா, வேற என்ன இருக்கு?
ஆனா அந்த உயிர் கூட திவ்யா கிட்ட இல்லையா கயலு?
ராமகிருஷ்ணா, அவனோட நிலைமை இன்னைக்கு காலையில பார்த்துட்டு நீ ஒரு நேரம் பரிதாபப்பட்டாலும் ஆனா நம்ம குடும்பத்துல உள்ள பொண்ணு இழந்திருக்கோன்னு தானே நீ மனசுல வச்சுட்டு பேசுற.
அதான் கையில உண்மை, அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
நமக்கு மட்டும் தான் இழப்புன்னு நினைக்கிறியா? நம்மளை விட அதிகமா வினோத்துக்கும் இழப்பு தான். உனக்கு தெரியாது ராமகிருஷ்ணா, அவன் அவளை ரொம்ப லவ் பண்ணிருக்கான். அவ இல்லாததுனாலையும் அந்த லெட்டர்ல அவ அப்படி எழுதி வச்சிருந்ததுனாலையும் அவ love எல்லாருக்கும் பெருசா தெரியுது. ஆனா இவன் எவ்வளவு பாடுபட்டிருக்கான். அவன் love தெரியாம போயிட்டா ராமகிருஷ்ணா.
சரியாதான் சொல்ற கயலு. திவ்யா செத்ததுல அவனுக்கும் இழப்பு இருக்குதான். ஆனா நாளடைவுல அவன் மறந்துடுவான் தானே. ஆனா நம்ம வீட்டு பிள்ளையை இழந்துட்டோம் தானே.
இப்படி என்ன சொல்ல வர ராமகிருஷ்ணா? அவன் ஏன் சாவாம உயிரோட இருக்கான்னு நீ சொல்ல வரியா ராமகிருஷ்ணா? அவனும் செத்துறணும்னு சொல்றியோ? எங்க வீட்டு பிள்ளை இல்ல, நீயும் செத்துருன்னு சொல்றியோ?
என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம்? நீ இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ தானே ராமகிருஷ்ணா நான் மருந்து குடிச்சிட்டு கிடக்கும்போது நான் செத்துட்டா என் பின்னாடியே வந்துருவேன்னு சொன்னேன். அப்ப நீ சொன்னதெல்லாம் பொய்யா ராமகிருஷ்ணா?
நான் அப்படி நினைச்சு பேசல கயலு.
நீ சொன்னதுக்கு அர்த்தம் அதானடா.
நான் அப்படி சொல்ல வரல கயலு. நம்ம வீட்டு பிள்ளைய இழந்துட்டோமே, அவன் நாளடைவுல மறந்துடுவான் தானே.
நீ இப்படிதான் அவனை நினைச்சிட்டு இருக்கியா? நான் சொல்றேன், உண்மையா காதலிச்சவன் ஒரு நாளும் மறக்க மாட்டான். ஒரு நாளும் திவ்யா இருந்த மனசுல வேற யாரையும் அவன் ஏத்துக்கிட மாட்டான். என்ன வச்சு நான் சொல்றேன், எனக்கு தெரியும். நானும் அப்படிதான் இருந்தேன். என்னால வேற யாரையும் ஏத்துக்கிட முடியாம தான் இருந்தேன். அந்த மாதிரி தான் அவனும். அவன் அவளை மட்டும்தான் காதலிச்சான். அவன் அவளை மறக்க மாட்டான், ஒரு நாளும் மறக்க மாட்டான். நீங்க எல்லாரும் சொல்றீங்க அவன் சாவலையான்னு. அவன் ஏற்கனவே செத்துட்டான் ராமகிருஷ்ணா. அவன் நடமாடுறான் அவ்வளவுதான். ஆனா வினோத் இங்க இல்ல ராமகிருஷ்ணா. திவ்யாவோட உயிர் மட்டும்தான் வினோத் கிட்ட இருக்கு. அவளுக்காக தான் அவன் நடமாடுறான். அவ மட்டும்தான் அவனுக்கு உலகம். நீ எப்படி ராமகிருஷ்ணா அவனை தப்பா நினைச்ச?
என்ன மன்னிச்சிரு கயலு, திவ்யா நம்ம வீட்டு பிள்ளை. ஆனா வினோத்
அவனை வேறவேன்னு சொல்ற.
அவன் இப்போ வேற வந்தான்.
என்ன ராமகிருஷ்ணா நீ எப்படி பேசுற? ஒரு ஆம்பளைக்கு தான் ஆம்பளையோட மனசு புரியும்னு சொல்லுவாங்க. ஆனா நீ எப்படி புரிஞ்சுக்காம பேசுறியா ராமகிருஷ்ணா?
புரிஞ்சுக்காம பேசல கயலு. திவ்யா இப்போ இல்லைங்கிற வருத்தம் தான் எனக்கு. அவனோட நிலைமை என்னன்னு புரியுது. இருந்தாலும் திவ்யாவை வினோத் தாங்கும் போது எனக்கு திவ்யா தான் பெருசா தெரியுறா. இன்னும் நான் இந்த உலகத்துல இல்ல கயலு. அதை நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்காதா கயலு?
அவனுக்கு கஷ்டம் தானே ராமகிருஷ்ணா?
கஷ்டம்தான், எனக்கு புரியுது கயலு. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன் கயலு, என் மனசுக்குள்ள ஒரு ஓரத்துல அவன் மேல கோவம் இருந்துட்டே தான் இருக்கு. அதை நான் வெளிக்காட்டிக்க மாட்டேங்கிறேன்.
அந்த கோவம் எப்போ குறையும் ராமகிருஷ்ணா? வினோத் செத்து போனதுக்கு அப்புறமா?
இல்ல கயலு, நாளடைவுல குறையும் நம்புறேன். நான் ஒன்னும் அரக்க இல்ல கயலு. ஒருத்தர் சாவணும்னு நினைக்கிறதுக்கு உயிரோட மதிப்பு என்னன்னு எனக்கும் தெரியும். நானும் அதெல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்து வந்தான். எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்காத. திவ்யா நம்ம வீட்டு பிள்ளை, அவ இல்ல கயலு. அதனாலதான் அவ பக்கத்துல இருக்க நியாயத்தை மட்டும் நம்ம பாக்குறோம்.
திவ்யா நம்ம வீட்டு பிள்ளைதான், நான் இல்லைங்கல. திவ்யா இல்லாததுனால அவ பக்கத்துல இருக்க நியாயத்தை மட்டும் பாக்குறோம்னு சொல்ற. ஆனா வினோத் இருந்தும் இல்லாத மாதிரி தானே இருக்கான். அவன் பக்கத்துல இருக்க நியாயத்தை யார் பாப்பா? யாருக்குமே அவன் காதல் புரியலையா?
எப்படி கையில இப்ப புரியும்? அவன் பேசுனதை இல்லைன்னு சொல்லுவியா நீ?
அவன் பேசியிருக்கான் தான், அது என்னால உறுதியா சொல்ல முடியும். அவன் கேட்கக்கூடாத கேள்வியை திவ்யாவை பார்த்து கேட்டிருக்கான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அவன் அந்த மாதிரி முடிவெடுத்திருக்கணும். ஆனா அதுக்காக அவன் காதலிக்கல, பொய்ய காதலிச்சிருக்கான்னு சொல்றதுல ரொம்ப தப்பு ராமகிருஷ்ணா.
சரி கயலு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே அதை பத்தி பேச வேண்டாம்.
சரி ராமகிருஷ்ணா, திவ்யா இல்ல, இனிமே வரமாட்டா. நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு பேசுறோம், நாளைக்கு அவளை பத்தி நினைக்க கூட மாட்டோம். ஏன் அவங்க அப்பா அம்மா கூட மறந்துடுவாங்க. ஆனா அவன் மட்டும் மறக்க மாட்டான் ராமகிருஷ்ணா.
அவன் கண்டிப்பா நாளடைவுல மறந்துடுவான் கயலு.
மறக்க மாட்டான் ராமகிருஷ்ணா, அவன் மறக்கவே மாட்டான். நான் ஏன் சொல்றேன்னா, உயிரை காப்பாத்தி உதவி செஞ்சானேன்னு கார்த்திகையா அவனால மறக்க முடியல. அப்ப உயிரா இருந்த திவ்யாவை எப்படி மறப்பான்னு நினைச்ச? அவன் மறக்க மாட்டான் ராமகிருஷ்ணா. அவன் ஒரு காலமும் மறக்க மாட்டான். அவன் இருந்த மனசுல வேற யாருக்கும் இடமும் கொடுக்க மாட்டான். இதை நான் உறுதியா சொல்றேன். அதுவும் அவனை மட்டும் தான் சொல்றேன்.
பாப்போம் கயலு, நம்ம எங்க போயிட போறோம்?
பாப்ப ராமகிருஷ்ணா, நீயும் பாப்ப.
கையில என்ன பேசாம வர?
என்ன பேசணும்?
என்ன பேசணுமா?
பிறகு என்ன பேசுறதுக்கு இருக்கு?
அப்போ என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு ஒண்ணுமே இல்ல.
ஆமா, ஒண்ணும் இல்ல.
இரு, நான் வண்டியை ஓரமா நிப்பாட்டுதேன்.
ஏன் நிப்பாட்டணும்?
உன்கிட்ட பேசுறதுக்கு தான். எனக்கு உன் மூஞ்ச பார்த்து பேசணும்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. வண்டியை ஒண்ணு நிப்பாட்ட வேண்டாம். நேரா ரைஸ் மில்க்கு வண்டியை விடு. எனக்கு வேலை ரொம்ப இருக்கு.
வேலை இருக்கட்டும், எனக்கு உன்கிட்ட பேசணும். அதனால நான் வண்டியை நிப்பாட்டுதேன்.
சும்மா தேவையில்லாம வண்டியை நிப்பாட்டாத. பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. அதனால நேரா ரைஸ் மில்க்கு போ.
சும்மா ரெடி.
சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ எதுக்கு நீ வண்டி நிப்பாட்டின?
பேசுறதுக்கு தான்.
அதான் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டேனே.
கையில
என்ன
என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ?
என்ன வாடி பொடின்னு சொல்ற?
எம்மா, நீ என் பொண்டாட்டிமா.
அதான் எனக்கு தெரியுமே.
வேற ஏன்டி பேசாம இருக்க? நானும் நேத்து ராத்திரில இருந்து பாத்துட்டு இருக்கேன், என்கிட்ட நீ பேசல. கட்டுல ஒரு ஓரமா போய் படுத்து கிடக்க, விட்டா நீ கீழே விழுந்துபடி அப்படி படுத்து கிடக்க. அப்படி என்ன நான் சொல்லிட்டேன்னு நீ ஓரத்துல போய் படுத்து கிடந்த? ராத்திரி கழிஞ்சிட்டு சரி காலையிலேயாவது எந்திரிச்சதுக்கு அப்புறம் பேசணும்னு பார்த்தா அப்பவும் மூஞ்சி தூக்கிட்டு தான் இருந்த. சரி வண்டியில வரும்போது அது பேசணும்னு பார்த்தா அப்பவும் மூஞ்சி தூக்கிட்டு தான் வர. என்னன்னு கேட்டா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ?
பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு ஒண்ணும் இல்லதான்.
கையில நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காத.
அடிச்சிருவியா?
நான் ஏமா உன்னையும் அடிக்க போறேன்? நீ பேசாம இருக்கிறது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு ஏன்டி அது புரிய மாட்டேங்குது? நீ நான் ராத்திரி சொன்னது நினைச்சிட்டு இருக்க அப்படித்தானே? நீயும் உன் ஃப்ரெண்டை புருஷனான்னு சூஸ் பண்ண சொன்னா உன் ஃப்ரெண்டை தான் சூஸ் பண்ணுவ போல. ஒரு அவன் அப்படி சூஸ் பண்றானு நினைச்சு நான் தப்பால பேசிட்டேன். நீ எப்படி நினைக்கிறியே?
நான் ஒன்றும் அப்படி நினைக்கல. நான் உண்மையை தான் பேசினேன்.
சரிம்மா, நீ உண்மையை பேசினதாவே இருக்கட்டும்.
இருக்கட்டுமா?
நீ உண்மையை தான் பேசின கையில, நான் தான் பொய்யா பேசினேன். என்ன மன்னிச்சிரு கையில, பேசுவியா?
பேசுறேன் பேசுறேன். வண்டி எடு போவோம்.
அது கொஞ்சம் சந்தோஷமா தான் சொல்லலாமே.
வண்டி எடு போவோம்.
நக்கலு பொம்பளைங்களே இப்படிதான்.
ஆமா ஆமா, பெருசா கண்டுபிடிச்சிட்டேன்.
சக்தி வரா?
ஆமா, அவன் எங்க வரா?
என்ன சக்தி?
என்ன இங்க நின்னுட்டு இருக்கியே? சும்மாதான் சக்தி. நீ என்ன இந்த பக்கம்? உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னு? நான் இன்னைக்கு ரைஸ் மில் வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சேன். ஏனோ? கார்த்திக்கு கால் பண்ணேன் வினோத்தை பத்தி கேட்கறதுக்கு. அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கதா சொன்னான். அதான் அவனை பக்கத்துக்கு ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியா சக்தி? ஆமா கையிலே, நாங்க போயிட்டு வந்துருதானே. இரு சக்தி, நானும் வரேன். சரி கையிலே. ராமகிருஷ்ணா, நீ ரைஸ் மில்க்கு போ. நாங்க ரெண்டு பேரும் போய் வினோத்தை பார்த்துட்டு வரோம். நான் கூட வந்துருவேன். நீ கிளம்பு, லோட்லாம் ஏத்த வேண்டியிருக்கு.
கையிலு கொஞ்சம் இங்க வாயேன்.
என்ன ராமகிருஷ்ணா?
என்ன கையில இதெல்லாம்? நான் எவ்வளவு நேரம் படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன்.
என்ன சொன்னேன்?
என்னடி என்னைய போக சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போறேங்கிற? அப்போ நான் அவனை பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்ல வர அப்படித்தானே?
அவன் என் ஃப்ரெண்டு இல்ல ராமகிருஷ்ணா.
கையிலு, என் பொறுமையை சோதிக்காத. உன் ஃப்ரெண்டுன்னு எனக்கும் ஃப்ரெண்டு இல்லையோ? ஏன் கையில அப்படி புரியாம பேசுற?
நான் புரியாம பேசுறேனா? நீ அப்படியே ராமகிருஷ்ணா நேற்று நைட்டு பேசுனேன்?
அது வேற கையிலு, இது வேற. நம்ம ரெண்டு பேரும் நேத்து பேசுனது அது அப்படியே இருக்கட்டும். அது வீட்டுக்குள்ள நடந்தது, அதையும் வெளியே கொண்டு வரேன். இப்போ நான் வரணுமா வேண்டாமா கையிலு?
சரி போவோம், நீயும் வா.
Thanks கையிலு.
வண்டி ஸ்டார்ட் பண்ணு, போவோம்.
சரி கையிலு.
போவோம் சக்தி, ராமகிருஷ்ணாவும் வரானா? சரி கையில.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
சக்தி மஞ்சள் கலர் சுடிதார்ல ஹோம்லியா இருக்கா.
காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா.
சக்தி என்ன இந்த பக்கம் வந்திருக்கா? வினோத் பக்கத்துக்கு வந்திருப்பாளா இருக்கும். ஐயோ, இது தெரியாம போச்சே. தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு யோசிக்கிறீங்க. வினோத் டிஸ்சார்ஜ் ஆகி போற வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டல்லே இருந்திருப்பேன். ச்சே, மிஸ் பண்ணிட்டேனே. சரி, இப்போ ஒண்ணு கெட்டு போல. நான் போறேன் என் பங்காளியை பக்கறதுக்கு.
விலை உயிர் என்றாலும் தருவேன், இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன்.
டீ குடிச்சிங்களானே? இல்ல கார்த்திக், நான் வெளியவே போல. அப்ப நான் வாங்கிட்டு வரட்டுமானே? வேண்டாம் கார்த்திக், நேத்து மாதிரி இல்லலானே. போகணும்னு தான் சொன்னான். நான் தான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால இன்னைக்கு காலேஜ் இருக்காது, வீட்டுல தான் இருப்பா அப்படின்னு சொன்னேன். புரிஞ்சுக்கிட்டான். சரின்னு 7 மணிக்கு முன்னாடி எந்திரிச்சிருவான் போல. இன்னைக்கு தான் எனக்கே தெரிய வந்தது. நான் ஒரு நாள் இவனை காலையில வீட்டுல பார்த்தது இல்ல. நாங்க எந்திக்கிறதுக்கு முன்னாடி கிளம்பிடுவான் போல. இன்னைக்கு தானே தெரியுது இவன் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போறான்னு. 8 மணிக்கு பிக்கப் பண்ணணும்னு சொல்லுவான். அப்போ 7 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்புறானா இருக்கும். ஆமா கார்த்திக், நேத்து நான் 6:30 போல தான் டீ வாங்க போனேன். இன்னைக்கு 6:30 மணிக்கு ஐயா எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சதும் அவ்வளவுதான் கேட்டான். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சக்தி வினோத்தை பக்கத்துக்கு வரேன்னு சொன்னான். சரிடா வரட்டும்.
நாங்க உள்ள வரலாமா?
சக்தி வந்துட்டா. ஆனா என்ன நாங்கன்னு சொல்றான்? ஓ, கையில வந்திருக்காளா? சொல்லவே இல்ல.
நான் மட்டும் தான் வரணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப கையில வந்திருக்கான்.
அப்புறம் ராமகிருஷ்ணா வரலையா?
வெளியில தான் நிக்கான் கார்த்திக்.
ஓ அப்படியா, சரி அப்ப நான் வெளியே போறேன்.
சரி கார்த்திக். வினோத் தூங்குறானா?
ஆமாமா, அவர் ஒரு மூச்சு எந்திரிச்சிட்டு தான் தூங்கிட்டு இருக்காரு.
ஏன் எங்க போறதுக்காக எந்திரிச்சான்?
என்ன தம்மா சொல்ல, அதான் கையிலுக்கு தெரியுமே.
இன்னைக்கு மானே?
ஆமா கையிலு, அதனாலதான் நான் வெளியே போகாம இருக்கேன்.
ஓ அப்படியா? என்ன எனக்கு எதுவுமே புரியலையே. ரைஸ் மில் போய் சொல்றேன் சக்தி. சரி கையில.
கார்த்திக், ஆ சொல்லுங்கண்ணே, டீ வாங்கிட்டு வாடா. ஆ சரி, நான் இப்பவே போய் வாங்கிட்டு வரேன்.
எங்களுக்கு டீ வாங்கிட்டு வர சொன்னீங்க?
ஆமாமா.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டானே, நாங்க குடிச்சிட்டு தான் வந்தோம்.
இருக்கட்டுமா.
ராத்திரிலாம் நல்லா தூங்குறானே?
அதெல்லாம் சரியா தூக்கம் இல்லாம அவனுக்கு புலம்பிட்டே தான் இருக்கான்.
சரியாயிருவானே.
ஏய், நீங்களும் வந்திருக்கீங்களா?
ஆமா வினோத், எப்படி இருக்க?
எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன். என்ன கையிலு, நீ வந்திருக்க, ராமகிருஷ்ணா எங்க? என் மேல கோவமா இருக்கானா? அதனாலதான் அவன் வரலையா?
ஐயோ அப்படிலாம் இல்லை வினோத், வெளியில தான் நிக்கிறான்.
நான் கூட என் மேல உள்ள கோவத்துல தான் அவன் வராம இருந்துட்டானு நினைச்சேன்.
அவனுக்கே உன் மேல கோவம் இருக்க போது.
திவ்யா அவனோட மாமா பொண்ணு.
அதான் நீ படுற பாடம் அவன் பாக்குறானே, பிறகு எப்படி அவன் உன் மேல கோவப்படுவான்?
நான் ஒரு பைத்தியக்காரன். ராமகிருஷ்ணாவுக்கு திவ்யாவை விட்டு கொடுக்க கூடாதுன்னு நான் நினைச்சேன். இப்போ நானே அவளை கொன்னுட்டேன். கஷ்டமா தானே இருக்கும் அவனுக்கு. அதனால அவனுக்கு என் மேல கோவம் இருக்க தானே செய்யும். நான் ஏன் இன்னும் சாவாம இருக்கேன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. டேய் என்னடா பேசுற? என்ன பேச விடுங்கண்ணே. எனக்கே அப்படித்தானே தோணுது. நான் ஏன் இருக்கேன்னு தோணுது. அவ கூட போயிடலான்னு தோணுது. எனக்கு இருக்கணும்னு ஆசை இல்லை. என் உலகமே அவாதான். அவளே இல்லை, நான் மட்டும் எதுக்கு இருந்து?
அப்படி சொல்லாத வினோத், அவதான் முட்டாள்தனமான முடிவெடுத்துட்டான்னா நீ ஏன் அப்படி நினைக்கிற?
அந்த முட்டாள்தனமான முடிவு எடுக்க வச்சது யாரு? நான் தானே. நான் இருக்கேன், ஆனா அவ இப்போ இல்ல.
அழாத வினோத், அதே நினைச்சிட்டு இருக்காத.
என்ன வேற என்ன நினைக்க சொல்ற சக்தி? எனக்கு வேற எந்த நினைப்புமே இல்ல. என் நினைப்புல திவ்யா மட்டும்தான் இருக்கா. சரிடா அழாத.
கதிர் வரோம். கதிரா? அவன் ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்கான். அவன் நேத்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டானோ? என்ன சொல்ற? ஆமா ராமகிருஷ்ணா, அவன் நம்மள பார்த்து தான் வரான். அப்ப இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குன்னு சொல்லு. அன்னைக்கு வினோத்தை வந்து பார்த்து ஆறுதல பேசிட்டு போனானா? என்ன சொல்ற? இவனா வந்து பேசுறானா? ஆமா ராமகிருஷ்ணா. சரி கார்த்திக், இனிமே ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. என்ன இந்த பக்கம்? வினோத்தை பாக்குறதுக்காக வந்தேன். ஓ அப்படியா? நான் உள்ள போலாமா? உள்ள ஆள் இருக்காங்கப்பா, அவங்க பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ போ. ஓ அப்படியா? சரி மச்சான். மச்சானா? ஆமா, என் pondatti அவனுக்கு தங்கச்சினா அவனுக்கு நான் மச்சான் தானே. சரியா சொன்னீங்க மச்சான். உனக்கு கை உடைஞ்சதுல 15 நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொன்னாங்கன்னு சொன்னேன். நீ என்னன்னா சீக்கிரமா டிஸ்சார்ஜ் ஆகி போன மாதிரி இருக்கு. அது சரியாயிட்டு மச்சான், ஏன்னா எனக்கு கவனிப்பு அப்படி. ஆ அதான் தெரியுமே, உனக்கு தான் ராஜ கவனிப்பு நடந்துச்சே, அதான் சீக்கிரமா குணமாயிட்டே. ஆமா மச்சான், என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. <laughs> உன்னை பத்தி தெரியாம இருக்குமா ராஜா? அதெல்லாம் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். சரி மச்சான், நீ என்ன கார்த்திக் எதுவுமே பேசாம இருக்க? அதான் ராமகிருஷ்ணா பேசிட்டு இருக்கானே. ஓ மச்சான் பேரு ராமகிருஷ்ணாவா? எனக்கு தெரியாம போச்சே. அது தெரிஞ்சு நீ என்ன மாப்பிள்ள பண்ண போற? நீ பொண்ணுக்கு பேர் தான் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்ப. சரியா சொன்னீங்க மச்சான், பொண்ணுக்கு பேருனா மறக்க மாட்டேன். ஒரு தடவை சொன்னா போதும். அப்ப எல்லாரோட பேரும் ஞாபகம் வச்சிருக்கேன்னு சொல்ற. அவனுக்கு அதானே ராமகிருஷ்ணா வேலையே. அதான் ஐயா பத்தி எனக்கு எல்லாமே தெரியுமே. யார் யார்கிட்ட கேட்கணுமோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட மாட்டான். சரியா சொன்ன ராமகிருஷ்ணா. ஆமாடா, ஏதோ கார்த்திக் என்கிட்ட முக்கியமான விஷயம் பேச வரோம். ஆமாமா, முக்கியமான விஷயம் தான். இந்த திருநெல்வேலி வெயில்லையும் நீ எப்படி அந்த ஜாக்கெட் போட்டுட்டு அலையிற? நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வின்னு கேட்டு எனக்கு தெரிஞ்சுக்கணும், அதான் நான் கேட்டேன். அது வந்து கார்த்திக்,
மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா.
என்னாச்சு? பேச வந்தவன் பேசாம சிரிச்சிட்டு நிக்கிறான். அதானே ராமகிருஷ்ணா ஏதோ சொல்ல வந்தானே. டேய் கதிர், என்னாச்சு ராமகிருஷ்ணா இவனுக்கு? ஏதாவது நர்ஸ் வராங்களான்னு பாரு. இன்னும் இப்போவே பாக்குறேன். அப்ப இவ்வளவு நேரம் எந்த நர்ஸ் வரா கார்த்திக்? ராமகிருஷ்ணா என்னடா, கொஞ்சம் திரும்பி பாருடா.
தங்கத்தோடு ஜனித்த மஞ்சள், கொன்றை பூவில் குளித்த மஞ்சள்,
என்னாச்சு?
ஒண்ணு இல்ல.
சிவா நீ வந்துட்டியான்னு பார்க்க சொன்னாங்க.
ஓ அப்படியா? டீ வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் டீ வாங்கிட்டு இங்கே பேசிட்டு நின்னுட்டேன். நீ போ, நான் வரேன்.
சரி கார்த்திக்.
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
மஞ்சள். ஏய் என்ன மச்சான், என்னை கூப்பிட்டீங்களா? ஆமாடா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க முன்னாடியே எங்க வீட்டு பிள்ளைய மஞ்சள்னு சொல்லி கூப்பிடுவ. என்ன மச்சான் ஆத்திரப்படுறீங்க? நான் கதவெல்லாம் பார்த்து சொன்னேன். அங்க உள்ள கதவெல்லாம் பாருங்க, மஞ்சள் கலர்ல இருக்கு. அதை தான் பார்த்துட்டு சொன்னேன். டேய், நீ பெட்ல இருக்கும்போதே உன்னை நான் அடிச்சேன். இப்போ என்னால அடிக்க முடியாதா என்ன? என்னடா இப்ப எதுக்கு இவ்வளவு ஆத்திரப்படுறீங்க மச்சான்? என்னடா அவளை மஞ்சள்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இப்போ காரணம் கேட்டா கதவெல்லாம் மஞ்சளா இருக்குன்னு சொல்ற. உனக்கு எவ்வளவு தைரியம்? அங்க பொண்ணு நின்னாங்களா? நான் மஞ்சள் கலர் கதவு தானே பார்த்தேன். சரி அதெல்லாம் விடுங்க, நீ என்ன கேட்டுட்டு இருந்த கார்த்திக்? திருநெல்வேலி வெயில்ல ஏன் இப்படி ஜாக்கெட் போட்டுட்டு சுத்திட்டு அலையறேன்னு கேட்டேன். நான் ஏசி கார்ல சுத்திட்டு அலையறேனா, அதனால தான் நான் ஜாக்கெட் போட்டுட்டு அலையறேன். வெயில்ல எப்பவும் தானே வெளியே வருவேன். நான் எப்பவும் ஏசில தானே இருப்பேன், அதனால தான் நான் ஜாக்கெட் போட்டிருக்கேன். ஆனா ஒண்ணு சொல்லட்டா, மஞ்சள் கலர் சூப்பரா இருக்கு.